கடந்த சில வருஷங்களுக்கு முன்னாடி, சரியா சொல்லணும் அப்படின்னா 2013 நம்ம நாசாவுடைய விஞ்ஞானிகள் நம்ம பூமியிலிருந்து சுமார் 1200 ஒளியாண்டுகள் தொலைவில் இருக்கக்கூடிய லைரா விண்மீன் தொகுப்புல இருக்கக்கூடிய அந்த விண்மீன் தொகுப்பை ஃபோக்கஸ் பண்ணி ஆய்வு பண்றாங்க கெப்லர் டெலஸ்கோப் உதவி மூலமா. அதுல ஒரு நட்சத்திரத்தை தொடர்ந்து ஃபோக்கஸ் பண்ணி ஆய்வு பண்ணும்போது அந்த நட்சத்திரத்துக்கு kepler 62 அப்படின்னு சொல்லிட்டு பேர் வைக்கப்படுது. பின்னால் அந்த நட்சத்திரத்தை சுத்தி எதுவும் கிரகங்கள் வருதா அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து ஆய்வு பண்ணும்போது தான் அதை சுத்தி சில கிரகங்கள் வலம் வருது அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கிறாங்க. இதுக்கு முன்னதான் அது கண்டுபிடிக்கப்பட்ட அந்த நட்சத்திரம், அந்த சூரியன் அப்படிங்கிறது என்ன டைப் நட்சத்திரம் அப்படிங்கிறத கண்டுபிடிக்க ஆரம்பிச்சாங்க. அது ஒரு கே டைப் நட்சத்திரம் அப்படிங்கிறத உறுதிப்படுத்தினாங்க. இந்த வகை நட்சத்திரங்கள் அப்படிங்கிறது நம்மளோட சூரியனை விட கொஞ்சம் சின்ன நட்சத்திரமா இருக்கும். பிளஸ் வந்து நம்ம நட்சத்திரத்தை விட குளிர்ச்சியா இருக்கக்கூடிய நட்சத்திரமாவும் இருக்கும் இந்த கே டைப் நட்சத்திரங்கள். இந்த வகை நட்சத்திரமா அது இருக்கு அப்படிங்கிற பட்சத்துல கண்டிப்பா அதை சுத்தி வரக்கூடிய கிரகங்கள்ல ஏதாச்சும் ஒரு கிரகம் நம்ம பூமி மாதிரி இருக்கிறதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து ஆய்வுகளை பண்ண ஆரம்பிச்சாங்க. அதற்கு பலனளிக்கும் விதமா அந்த நட்சத்திரத்தை சுத்தி வரக்கூடிய கிரகங்கள்ல kepler 62f அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு கிரகம் நம்ம பூமி எப்படி நம்ம சூரியனை சுத்தி வருதோ அதே மாதிரி அது சுத்தி வருது. பிளஸ் வந்து நம்ம பூமி நம்ம சூரியன்ல இருந்து எப்படி ஹேபிடபிள் ஜோன்ல இருக்கோ அதே மாதிரி அந்த கிரகமும் அதோடைய நட்சத்திரத்துல இருந்து அதோட சூரியன்ல இருந்து ஹேபிடபிள் ஜோன்ல இருக்கு அப்படிங்கிற விஷயத்த கண்டுபிடிச்சிருக்காங்க. எல்லாத்துக்கும் மேல அந்த கிரகம் நம்ம பூமியை விட கொஞ்சம் பெருசு அப்படிங்கிறதையும் உறுதிப்படுத்தினாங்க. எல்லாத்துக்கும் மேல நம்ம விஞ்ஞானிகள் அந்த kepler 62f அப்படிங்கிற அந்த பிளானட்டை சூப்பர் எர்த் அப்படின்னு சொல்றாங்க. நம்ம பூமியை விட சிறந்த கிரகமா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு காரணம் என்ன, விஞ்ஞானிகள் அந்த கிரகத்தை பத்தி இன்னும் என்னென்ன தகவல்லாம் சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோல நம்ம தெரிஞ்சுக்கலாம். நம்ம Sekar Vision சேனலுக்கு இதான் முதல் தடவை வந்திருக்கீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷன் கரெக்டாக செட் பண்ணிட்டு இந்த வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அதே மாதிரி வீடியோ பார்த்து முடிச்சதுக்கப்புறம் வீடியோ பிடிச்சிருந்துச்சி யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா வீடியோக்கு லைக் கொடுக்க மாட்டாங்க நண்பா. Welcome back another new video. நான் உங்கள் Sekar. Kepler 62 அப்படிங்கிற அந்த நட்சத்திரம் அதை சுத்தி வரக்கூடிய கிரகங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டா மொத்தமா 5 கிரகங்கள் சுத்தி வருது. அதுல ஒண்ணுதான் kepler 62f அப்படிங்கிறது. இந்த kepler 62 அப்படிங்கிற அந்த சிஸ்டத்தை சுத்தி வரக்கூடிய கிரகங்கள் என்ன அப்படின்னு எடுத்துக்கிட்டா Kepler 62b, Kepler 62c, Kepler 62d, அதுக்கப்புறமா kepler 62. கடைசி அந்த ஸ்டார் சிஸ்டத்தில் இருக்கக்கூடிய கிரகமா இருக்கக்கூடியது தான் நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்க போற kepler 62f அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த ஒரு எக்ஸோ பிளானட். இந்த இடத்துல உங்க மனசுல ஒரு கேள்வி வந்திருக்கலாம், kepler 62 அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த ஸ்டார் சிஸ்டத்திலே கடைசியா இருக்கக்கூடிய கிரகமா இருக்கிறது தான் இந்த kepler 62f அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த ஒரு எக்ஸோ பிளானட். அதோடைய ஸ்டார் சிஸ்டத்தில் இருக்கக்கூடிய கடைசி கிரகமா இந்த kepler 62f அப்படிங்கிறது இருக்கு. அந்த கிரகம் அந்த இடத்துல இருக்கும் போது அது எப்படி ஹேபிடபிள் சோன்ல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஞ்ஞானிகள் சொல்றாங்க. இந்த மாதிரியான கேள்விகள்லாம் உங்களுக்கு வரும். அதெல்லாம் விளக்குறதுக்கு தானே இந்த வீடியோ நான் மேக் பண்ணியிருக்கேன். ஸோ டீட்டெயிலா ஃபுல்லா தெரிஞ்சுக்கோங்க. பொதுவாகவே விஞ்ஞானிகள் இந்த நட்சத்திரங்களை, அதாவது சூரியன்களை சில வகைகளா பிரிப்பாங்க. அதுல ஒண்ணுதான் இந்த கே டைப் நட்சத்திரம். இந்த கே டைப் நட்சத்திரத்தை மெயின் சீக்வன்ஸ் ஸ்டார் அப்படின்னு சொல்லுவாங்க, அல்லது ஒரு ஆரஞ்சு டிராப் நட்சத்திரம் கூட சொல்லுவாங்க. இப்போ நம்மளுடைய பூமியை சுத்தி வரக்கூடிய அந்த ஒரு சூரியன், நம்மளுடைய சூரியன் அப்படிங்கிறது ஒரு எல்லோ டிராப் நட்சத்திரம், அது கூட ஒரு மெயின் சீக்வன்ஸ் ஸ்டார் தான். நம்ம சூரியனுடைய அந்த மேல்புற சர்ஃபேஸோடைய டெம்பரேச்சர் அப்படிங்கிறது சுமார் 5773 கெல்வின் அளவுள்ள வெப்பம் கொண்டது. அதே மாதிரி தான் இந்த கே டைப் நட்சத்திரத்தோடைய அந்த சர்ஃபேஸ் டெம்பரேச்சர் அப்படிங்கிறதும் நம்மளுடைய சூரியனுக்கு ஆல்மோஸ்ட் ஈக்குவலா இருக்கும் சொல்றாங்க. அந்த வகையில இந்த kepler 62 அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த ஒரு நட்சத்திரத்தோடைய அந்த சர்ஃபேஸ் டெம்பரேச்சர் அப்படிங்கிறது 3900ல இருந்து 5300 கெல்வின் அளவிலான வெப்பம் கொண்டதுதான் இந்த நட்சத்திரம் அப்படின்னு நம்ம சயின்டிஸ்டுகள் சொல்றாங்க. பிளஸ் இந்த வகை நட்சத்திரம் அப்படிங்கிறது நம்ம சூரியனோட சைஸை விட கொஞ்சம் சின்னதாவே இருக்கும். அதே மாதிரி தான் இந்த kepler 62 அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த நட்சத்திரமும் ஒரு கே டைப் நட்சத்திரம் அப்படிங்கிறதுனால நம்ம சூரியனோட சைஸை விட சின்னதா இருக்கும் அப்படின்னு நம்ம விஞ்ஞானிகள் சொல்றாங்க. இதை தொடர்ந்து இந்த kepler 62 அப்படின்னு சொல்லப்படுற இந்த ஸ்டார் சிஸ்டத்தை சுத்தி வரக்கூடிய அந்த 5 கிரகங்களும் பாத்தீங்கன்னா நம்ம சூரியனை எப்படி நம்ம பூமி சுத்தி வருதோ அதே மாதிரி சுத்தி வந்துட்டு இருக்கு. அந்த வகையில இந்த kepler 62f அப்படிங்கிறது இந்த சூரியன்ல இருந்து ஹேபிடபிள் சோன்ல இருக்கு அப்படின்னு விஞ்ஞானிகள் சொல்றாங்க. நம்மளோட பூமிக்கும் நம்மளோட சூரியனுக்கும் இருக்கக்கூடிய அந்த டிஸ்டன்ஸ், அந்த தொலைவு அப்படிங்கிறது 15 கோடி கிலோமீட்டர். இதை தான் ஒரு ஆஸ்ட்ரானமிக்கல் யூனிட் அப்படின்னு சொல்றோம் நம்ம. இந்த அளவுக்கு தொலைவில் இருக்கிறதுனால தான் நம்ம பூமி அந்த ஹேபிடபிள் சோன்ல இருக்கு. பிளஸ் இங்க நீரும் நீர் வடிவத்தில் நம்ம பூமியில இருக்கிறதுக்கு ஒரு காரணமா இருக்கு. நம்ம இன்னைக்கு உயிர் வாழ்றதுக்கும் அந்த நீர் அப்படிங்கிறது ரொம்ப தேவையான ஒண்ணா இருக்கு. இதே மாதிரி தான் இந்த kepler 62 அப்படின்னு சொல்லப்படுற அந்த நட்சத்திரத்திலிருந்து இந்த kepler 62f அப்படின்னு சொல்லப்படுற அந்த ஒரு எக்ஸோ பிளானட் அதோட சூரியன்ல இருந்து சரியான தொலைவு, அதாவது அதோடைய ஹேபிடபிள் சோன்ல இந்த கிரகம் இருக்கு அப்படிங்கிற விஷயத்த விஞ்ஞானிகள் கண்டுபிடிக்கிறாங்க. பிளஸ் இந்த காரணத்தினாலேயே இந்த எக்ஸோ பிளானட்ல கண்டிப்பா நீர் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு நம்ம சயின்டிஸ்டுகள் சொல்றாங்க. இந்த இடத்துல உங்க மனசுல ஒரு கேள்வி வரலாம். இப்ப நம்ம பூமி அப்படிங்கிறது நம்ம சூரியன்ல இருந்து 15 கோடி கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல இருக்குன்னு நீங்க சொன்னீங்க. அதுதான் ஒரு ஆஸ்ட்ரானமிக்கல் யூனிட் டிஸ்டன்ஸ். ஸோ அது ஒரு ஹேபிடபிள் சோன்ல இருக்கு. அதனால தான் இங்க பூமியில வந்து நீர் நீர் வடிவத்தில் இருக்கு. அந்த நீர் அப்படிங்கிறது நம்மளுக்கு தேவையான ஒன்றா இருக்கு. உயிர்களும் வளர்றதுக்கும் பருகி பெருகி வாழ்றதுக்கும் தேவையான ஒன்றா இருக்கு. ஆனா இந்த எக்ஸோ பிளானட் அப்படிங்கிறது அதோட சூரியன்ல இருந்து கிட்டத்தட்ட 10 கோடி கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல தானே இருக்கு. அப்ப அதோட நட்சத்திரத்துக்கு பக்கத்துல தானே இருக்கு. அப்ப நம்ம சூரிய குடும்பத்தில் இருக்கக்கூடிய மெர்க்குரி, அதுக்கப்புறம் வீனஸ் மாதிரியான கிரகம் மாதிரி சூடான ஒரு கிரகமா தானே இருக்கணும். அப்படி சூடான கிரகமா இருந்தா கண்டிப்பா அங்க தண்ணீரும் இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லையே. எதை வச்சு அங்க தண்ணீர் இருக்கு, அதுவும் நீர் வடிவத்தில் இருக்கு, அதுவும் அது ஹேபிடபிள் சோன்னு சொல்லிட்டு நம்ம சயின்டிஸ்டுகள் உறுதிப்படுத்துனாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, இப்ப நம்மளோட சூரியனை விட அது அளவுல சிறுசுன்னு சொன்னோம் இல்லையா, அதே மாதிரி நம்ம சூரியன் வெளிப்படுத்தக்கூடிய வெப்பத்தையும் வெளிச்சத்தையும் விட ரொம்ப கம்மியான அளவிலான வெப்பத்தையும் வெளிச்சத்தையும் தான் இந்த நட்சத்திரம் வெளிப்படுத்தும் அப்படின்னு சயின்டிஸ்டுகள் சொல்றாங்க. இந்த ஒரு காரணத்தினாலேயே அதோட ஹேபிடபிள் சோன் அப்படிங்கிறது இந்த Kepler 62f அப்படிங்கிற அந்த கிரகம் இருக்கக்கூடிய இடத்துல இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அந்த காரணத்தினால தான் இந்த கிரகத்துல நீர் அப்படிங்கிறது நீர் வடிவத்தில் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு அப்படின்னும், இந்த கிரகம் நம்ம வீனஸ் மாதிரியோ மெர்க்குரி மாதிரியோ சூடா இருக்கக்கூடிய கிரகமா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு சொல்றாங்க. காரணம், அந்த நட்சத்திரத்திலிருந்து வெளிப்படக்கூடிய அந்த வெளிச்சமும் சரி வெப்பமும் சரி நம்ம பூமியிலிருந்து மெர்க்குரி வீனஸுக்கு படுற மாதிரி வெளிச்சமும் வெப்பமும் வந்து சேராது, அதை விட கம்மியாக தான் வந்து சேரும் சொல்றாங்க. சொல்லப்போனா நம்ம பூமிக்கு எந்த அளவுக்கு சூரியன்ல இருந்து வெப்பமும் வெளிச்சமும் கிடைக்குதோ அந்த அளவிலான வெப்பமும் வெளிச்சமும் ஆல்மோஸ்ட் ஈக்குவலா கிடைக்கிறதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்கு அப்படின்னு நம்ம விஞ்ஞானிகள் ரொம்ப நம்புறாங்க. இந்த காரணத்தினால தான் இந்த கிரகத்துல நீர் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு யோசனையோட தொடர்ந்து ஆய்வுகள் பண்ணது மூலமா அவங்களுக்கு பலன் கிடைச்சிச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அந்த கிரகத்துல தரைப்பகுதி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறதையும் தாண்டி நீர் இருக்கு, 100% இருக்கு அப்படிங்கிறதையும் உறுதிப்படுத்துனாங்க. அந்த நீர் அப்படிங்கிறது நம்ம பூமியில தண்ணீர் வடிவத்தில் எப்படி இருக்கோ அந்த மாதிரியான வடிவத்திலே இருக்கு அப்படிங்கிறத உறுதிப்படுத்தினாங்க நம்ம விஞ்ஞானிகள். இதோட சேர்ந்து அந்த கிரகத்தோடைய வளிமண்டலம் அப்படிங்கிறது கூட நம்ம பூமியில இருக்கிற மாதிரியான வளிமண்டலம் மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிற ஒரு சாத்தியக்கூறையும் கண்டுபிடிச்சாங்க விஞ்ஞானிகள். இதை தொடர்ந்து அந்த Kepler 62 அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த நட்சத்திரம் அப்படிங்கிறது கூட நம்மளோட சூரியனை விட ரொம்ப வயதான ஒரு நட்சத்திரம் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சாங்க. எந்த அளவுக்கு அப்படின்னா, இப்ப நம்ம சூரியனுடைய வயது அப்படிங்கிறது கிட்டத்தட்ட 4.6 பில்லியன் ஆண்டுகள் வயதுடையது தான் நம்மளுடைய சூரியனுடைய வயது அப்படிங்கிறது இருக்கு. ஆனா அந்த Kepler 62 அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த சூரியனுடைய வயது அப்படிங்கிறது சுமார் 7 பில்லியன் ஆண்டுகள். அந்த வகையில நம்மளோட சூரியனை விட கொஞ்சம் வயசான ஒரு நட்சத்திரம் தான். இந்த காரணத்தினால தான் அந்த நட்சத்திரத்தோடைய அந்த பிரைட்னஸும் சரி அதோடைய வெப்பமும் சரி நம்மளோட சூரியனை விட கம்மியா இருக்கிறதுக்கு இன்னொரு காரணமாகவும் இருக்கு. இந்த ஒரு காரணத்தினாலேயே நம்ம Kepler 62 அப்படிங்கிற அந்த சூரியன்ல இருந்து இந்த Kepler 62f அப்படிங்கிற அந்த கிரகம் நம்ம சூரிய குடும்பத்தில் இருக்கக்கூடிய சூரியன்ல இருந்து வெள்ளி கிரகத்துக்கு இருக்கக்கூடிய அந்த டிஸ்டன்ஸ் அப்படிங்கிறது எவ்வளவு இருக்கோ அதுக்கு ஈக்குவலான டிஸ்டன்ஸ் ஆல்மோஸ்ட் இந்த கிரகம் அப்படிங்கிறது அதோடைய சூரியன் இருந்தாலும் கூட அந்த அளவுக்கு வெப்பம் இல்லாததுக்கு ஒரு காரணம். இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு தெளிவாக சொல்லணும் அப்படின்னா, நம்ம சூரியன்ல இருந்து நம்ம வெள்ளி கிரகத்துக்கு இருக்கக்கூடிய அந்த டிஸ்டன்ஸ் அப்படிங்கிறது 0.72 ஆஸ்ட்ரானமிக்கல் யூனிட் டிஸ்டன்ஸ்ல இருக்கு. அதே மாதிரி இந்த கிரகமும் அந்த Kepler 62 அப்படிங்கிற அந்த நட்சத்திரத்திலிருந்து இந்த Kepler 62f அப்படிங்கிற அந்த கிரகம் கிட்டத்தட்ட 0.71 ஆஸ்ட்ரானமிக்கல் யூனிட் டிஸ்டன்ஸ்ல இருந்தும் கூட இந்த கிரகத்தோடைய அந்த சர்ஃபேஸ் டெம்பரேச்சர் அப்படிங்கிறது -65 டிகிரி செல்சியஸ் அளவுல தான் இருக்கு. இதுவே நம்மளுடைய சூரிய குடும்பத்தில் இருக்கக்கூடிய மார்ஸ் கிரகத்தோடைய, அதாவது செவ்வாய் கிரகத்தோடைய அந்த சர்ஃபேஸ் டெம்பரேச்சர் அப்படிங்கிறதும் இந்த கிரகத்தோடைய சர்ஃபேஸ் டெம்பரேச்சரும் ஆல்மோஸ்ட் ஈக்குவலா இருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். நம்ம மார்ஸ் கிரகத்தோடைய சர்ஃபேஸ் டெம்பரேச்சர் அப்படிங்கிறது -64 டிகிரி செல்சியஸ் தான். ஸோ ஆல்மோஸ்ட் மார்ஸ் கிரகத்தோடைய டெம்பரேச்சருக்கு ஈக்குவலா இந்த Kepler 62f அப்படிங்கிற இந்த பிளானட் கொண்டு இருக்குது. பிளஸ் இதோட சேர்த்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மார்ஸ் பிளானட்டுக்கும் நம்மளுடைய சூரியனுக்கு இருக்கக்கூடிய டிஸ்டன்ஸை விட இது கொஞ்சம் கம்மியாக இருந்தாலும் கூட நம்ம மார்ஸ் பிளானட்டுக்கு நம்ம சூரியன்ல இருந்து எந்த அளவுக்கு அந்த சூரிய வெளிச்சம் கிடைக்குமோ அந்த அளவுக்கு ஆல்மோஸ்ட் ஈக்குவலாக கிடைக்குது இந்த கிரகத்துக்கு அதோடைய சூரியன்ல இருந்து வெளிச்சம் அப்படின்னு சொல்றாங்க.
இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா நம்ம மார்ஸ் பிளானட்டுக்கு நம்ம சூரியன்ல இருந்து 43% சூரிய வெளிச்சம் அப்படிங்கிறது நம்ம மார்ஸ் பிளானட்டுக்கு நம்ம சூரிய குடும்பத்திலிருந்து கிடைக்குது. அதுவே இந்த கிரகத்துக்கு அதோட சூரியன்ல இருந்து 41% சூரிய வெளிச்சம் அப்படிங்கிறது அதோட சூரியன்ல இருந்து கிடைக்குது. ஆல்மோஸ்ட் நம்மளுடைய மார்ஸ் பிளானட்டுக்கு எந்த அளவுக்கு சூரிய வெளிச்சம் கிடைக்குதோ அதுக்கு ஈக்குவலான சூரிய வெளிச்சம் இந்த கிரகத்திலையும் கிடைக்குது அதோட சூரியன்ல இருந்து. இந்த கிரகத்திலிருந்து அதோட சூரியனை பார்க்கும்போது கொஞ்சம் மங்களா தான் தெரியும். எப்படி நம்ம மார்ஸ் பிளானட்ல இருந்து நம்ம சூரியனை பார்க்கிறோமோ அதே மாதிரியான தோற்றத்துல தான் மேபி இந்த கிரகத்துல இருந்தும் அதோட சூரியனை பார்க்கறதுக்கு தோற்றம் அந்த மாதிரி இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. கூடவே இந்த கிரகம் அப்படிங்கிறது நம்ம பூமியோட சைஸோட கம்பேர் பண்ணோம் அப்படின்னா 2.8 மடங்கு நம்ம பூமியை விட சைஸ்ல பெருசு தான். இந்த கிரகம் என்னதான் சைஸ்ல பெருசா இருந்தாலும் நம்ம சூரியனை நம்ம பூமியை சுத்தி வர்றதுக்கு எவ்வளவு நாட்கள் எடுத்துக்குதோ அதிலிருந்து கொஞ்சம் அதிகமாகவே இந்த கிரகம் வந்து அதோட சூரியனை சுத்துறதுக்கு எடுத்துக்குது அப்படின்னு கூட வச்சுக்கலாம். இன்னும் கொஞ்சம் தெளிவா சொல்லணும் அப்படின்னா இப்போ நம்ம பூமி அப்படிங்கிறது நம்ம சூரியனை சுத்தி வரக்கூடிய அந்த ஓர் ஆண்டு அப்படிங்கிறது கிட்டத்தட்ட 365 நாள் 6 மணி நேரம் 9 நிமிடங்கள் அப்படிங்கிறது எடுத்துக்குது. அதுவே இந்த Kepler-62f அப்படிங்கிற இந்த எக்ஸோ பிளானட் அதோட சூரியனை ஒரு தடவை சுத்தி முழுசா வள வர்றதுக்கு 267 பூமி நாட்கள் எடுத்துக்குது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அங்க போனோம் அப்படின்னா நம்ம 1.5 வருஷத்துக்கு ஒருக்க நம்மளோட பர்த்டே கொண்டாடுற மாதிரி இருக்கும். இது வரைக்கும் பண்ண ஆய்வுகள் மூலமா இந்த கிரகத்துல தண்ணீர் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறதையும் உறுதிப்படுத்தியிருக்காங்க. பிளஸ் அங்க வளிமண்டலம் இருக்கிறதுக்கும் பாசிபிலிட்டிஸ் இருக்கு அப்படின்னு நம்ம விஞ்ஞானிகள் சொல்றதையும் தாண்டி இந்த கிரகம் நம்ம பூமி மாதிரி ஒரு சர்ஃபேஸ் இருக்கக்கூடிய ஒரு பிளானட்டா இருக்கு அப்படிங்கிறதையும் கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. நம்ம பூமியில டெம்பரேச்சர் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு இல்லாட்டியும் கூட நம்ம மார்ஸ் பிளானட்டோடைய டெம்பரேச்சர் அப்படிங்கிறது சர்ஃபேஸ் டெம்பரேச்சர் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு இருக்கோ அதுக்கு ஆல்மோஸ்ட் ஈக்குவலா இருக்கு அப்படிங்கிறதுனால இந்த கிரகத்துல மனிதர்கள் வாழ்றதுக்கு பாசிபிலிட்டிஸ் நிறையவே இருக்கு அப்படின்னு நம்ம விஞ்ஞானிகளால் பேசப்படக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. இன்னும் இந்த கிரகத்தை பத்தி பல ஆய்வுகள் தொடர்ந்து பண்ணிட்டு இருக்காங்க. இந்த கிரகம் இப்போதைக்கு நம்ம சூரிய குடும்பத்தை தாண்டி வெளியே இருக்கக்கூடிய நம்ம கண்டுபிடிச்ச எக்ஸோ பிளானட்டுகள்லேயே உயிர்கள் வாழ்றதுக்கு தகுதியுடைய கிரகம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த பட்டியலில் இந்த Kepler-62f அப்படிங்கிற இந்த ஒரு பிளானட் முக்கியமான ஒரு இடத்துல இருக்கு அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஃபியூச்சர்ல இந்த கிரகத்தை பத்தி இன்னும் நிறைய விஷயங்கள் நம்மளுக்கு தெரிய வரலாம். தொடர்ந்து இது சம்பந்தமான ஆய்வுகள் போய்கிட்டு தான் இருக்கு. ஸோ அது சம்பந்தமான வீடியோக்களை கண்டிப்பாக நம்ம ஃபியூச்சர்ல நான் இருந்தேன் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஷேர் பண்ணுவேன் இன்னும் நிறைய டீட்டெயில்ஸை. ஸோ பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இதே மாதிரி ஸ்பேஸ் சம்பந்தமான இன்ஃபர்மேஷன் நிறைய இன்ஃபர்மேட்டிவான வீடியோக்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா
நம்ம Sekar Vision சேனலை இன்னும் கூட சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கீங்களா? ஜஸ்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷன் கரெக்டாக செட் பண்ணிட்டு டெய்லி வரக்கூடிய வீடியோஸ் எல்லாத்தையும் மிஸ் பண்ணாமல் பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க நண்பா. மற்ற வீடியோஸ் பார்க்கணும்னா மேலே ஐக்கன் லிங்க் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கும் வரை நான் உங்கள் Sekar. Bye bye.